இப்ப நான் யாரு?
பருத்தி பால் வேணுமா, சுக்கு காப்பி வேணுமா?
நான் நாட்டரசன் கோட்டையிலேருந்து வர்றேன்.
அதாங்க, உங்களுக்கு பருத்தி பால் வேணுமா, சுக்கு காப்பி வேணுமா?
வைரம் நீங்க தானே?
ஆமா.
உங்க அண்ணன் உடையப்பன் வீட்டுல இருந்து வர்றேன்.
அப்படி ஒரு அண்ணனே இல்ல, அப்புறம் எப்படி அங்க இருந்து வருவீங்க?
ஐயோ, உங்க அண்ணன் சொல்லி நான் வரல. உங்க அம்மா தான் போற வழியில பார்த்துட்டு வர சொல்லிச்சு.
எங்க அம்மாவை இன்னும் உசுரோட வச்சிருக்கா, இல்ல குத்துயிரும் கொலை உயிருமா போட்டிருக்கா? இப்படி ஒரு புள்ளைய பெத்துச்சுல, எங்க அம்மாவுக்கு நல்லா வேணும். சரி, இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்கல்ல, நீங்க யாரு?
என்ன விதி என்ன விதிடா, என் விதிய சொல்ல ஒரு வழி இல்லையா? அட என்ன சொல்ல என்ன சொல்லடா, சொந்தம் சொல்ல ஒரு கதி இல்லையா?
அட உங்களை தான் கேக்குறேன், நீங்க யாரு?
தூரத்து சொந்தம்மா, உனக்கு அண்ணன் முறை வேணும்.
அட ஏங்க நீங்க வேற, கூட பிறந்த அண்ணங்க ரெண்டு பேர் இருந்தோம், இந்தா தெருவுல கிடக்குற. இப்ப போய் நீங்க அண்ணன் முறை ஆட்டுக்குட்டி முறை.